இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை செய்வது குடும்பமா சமுதாயமானு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இளைஞர்கள்னா யாரு? இளைஞர்கள்னா யாரு? கட்டுக்கடங்காமல் தலைமுடியை வளர்ப்பவர், கட்டுப்பாடுகளை பெரிதும் மதிக்காதவர். டூ வீலர்ல ஓட்டினானா 140ல ஓட்டுறவன், 5 பேர் 4 பேரா ஏறி போவாங்க, வீலிங் பண்ணுவாங்க. ஒரு சக்கரத்துல ஓட்டுவான், நமக்கு 2 சக்கரத்திலேயே ஓட்ட தெரியல, அவன் ஒரு சக்கரத்துல ஓட்டுவான். சனி ஞாயிறானா 12 மணிக்கு எந்திரிப்பான். காலையில, மத்தியானம், ராத்திரி 12 வரைக்கும் உறங்க மாட்டான். அப்பா அம்மா சொல்றத அலட்சியமா பார்ப்பான். அம்மா சொல்றதையாவது கொஞ்சம் கேட்பான், அப்பா சொல்றதை கண்டுக்கவே மாட்டான். அவரை வாய் மூட சொல்லு, நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமா, நீங்க டிசைட் பண்ணுங்கன்னுவான். நீங்க டிசைட் பண்ணுங்க, நான் இந்த வீட்டில் இருக்கணுமா இல்லை வேண்டாமா, அந்த மாதிரி பேசக்கூடியவன். அவனுக்குன்னு ஒரு நட்பு வட்டம் இருக்கும், அவனுக்குன்னு சில ஆசைகள் தேவைகள் இருக்கும். அவன் வித்தியாசமா சிந்திப்பான். எந்த நேரமும் மொபைலுக்குள்ள குடியிருப்பான். தலையில ஒரு அவரக்காய் பந்தல் மாதிரி முடிய ஏத்தி வளர்த்து அதுக்கு எண்ணெயே காட்ட மாட்டான். என்ன காட்டினா அது நட்டமா நிக்கிறது படிஞ்சிருமா. அப்புறம் பெரும்பாலும் தாடி வளர்ப்பான். இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கதாநாயகர்கள் தாடி வளர்க்க மாட்டாங்க. கதாநாயகன் அப்படின்னா வடுவழுன்னு ஷேவ் பண்ணியிருக்கணும். அவருக்கு காதல் தோல்வி வந்தா தாடி வளர்ப்பார். ஆனா இன்னைக்கு கதாநாயகன் பூரா தாடி வச்சிருக்கான், வில்லன் பூரா தாடி இல்லாம இருக்கான், தலைகீழா மாத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கை அமைப்புல இளைஞர்கள் என்பவர்கள் வித்தியாசமான சிந்தனை உள்ளவர்கள். அவனை நாம தப்பாவும் பார்க்க முடியாது. ஏன்னா சமீபத்துல சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலியில கடும் வெள்ளம் வந்தது இல்லையா? வெள்ளம் வந்த நாட்கள்ல வீதிகளில் ஓடியாடி முடியாதவங்களுக்கு உதவி செஞ்சவங்க பூரா இளைஞர்கள் தான். வேற யாரும் எந்திரிச்சு வெளியே வர முடியாது.
அந்த வீட்டுல ஒரு தாத்தாவும் பாட்டி சிக்கிட்டாங்கடா, கஞ்சி இல்லாம கிடக்குறாங்கடா, ஒரு பன் ரொட்டியாவது வாங்கிட்டு போய் கொடுப்போம்டான்னு இந்த அளவு தண்ணீரில் நீந்தி போகிற துணிச்சலும் ஆற்றலும் இளைஞர்களுக்கு தான் இருந்தது. அதுல ஒரு நாளும் குறைவு சொல்ல முடியாது. என்னங்க அது இருந்ததா இல்லையா? எதையும் பொருட்படுத்தாமல் இயங்குகிற ஆற்றல் இளைஞர்களுக்கு இருக்கு. உலகம் சுத்துவான். சமீபத்துல 2 பயலுக கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள போய் ஆடி இருக்காங்க ஐயா. இதை நடராஜர் கோயில்ல ஆடினாலும் அவர் ஆடுறாரு இவன் ஆடுறான்னு சொல்லலாம். எங்க கபாலீஸ்வரர் அவ்வளவு பவ்யமா அங்க இருக்கிறாரு. ரொம்ப பழைய திருக்கோயில்யா கபாலீஸ்வரர் கோயில், கற்பகாம்பாள். அந்த திருக்கோயில்ல போய் ஒருத்தனுக்கு ஆட மனசு வருது, அதை வீடியோ பண்ணியிருக்கான்னா அவனை என்னத்தை செய்யறது? இந்த மாதிரி வித்தியாசமாவும் இருப்பான். இந்த இளைஞன் நம்ம கையை பிடிச்சு நடந்த ஒருவன் இப்ப கையை உதறிட்டு காணாத தூரத்தில் நடந்து போகிறான் என்றால் அது ஆணும் சரி பெண்ணும் சரி. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம விரலை பிடிச்சிக்கிட்டே வருவான். எப்போ அவனுக்கு ஒரு 8 வயசு 9 வயசு வருதோ விரலை உதறிடுவான். நீங்க போங்க போங்க, டே வாடா எனக்கு வர தெரியும் அப்படின்னா அவன் இளைஞரா ஆகிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். பொம்பளை பிள்ளைகள்லாம் இப்ப வேற ரேஞ்சு. அம்மா அப்பா ஏதாவது சொன்னா அம்மா வாயமூடு, நான் 8th standard படிக்கிறேன், CBSE syllabus, உனக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமா? நீ எல்லாம் படிச்சியா? நீ என்ன படிச்ச? சிபிஎஸ்சியில் ஒரு நாள் வந்து உக்காந்து பாரு, கெமிஸ்ட்ரி நடத்தும் போது தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்தும், மேலே இருக்கிற ஃபேன் மாதிரி என் தலை சுத்தும். அதுக்கப்புறமும் நான் சாயந்தரம் வீட்டுக்கு வர்றேனே, நீ எனக்கு ஆரத்தி எடுக்கணும், அதை விட்டுட்டு அதிகமாக பேசுற அப்படின்னு பொம்பளை பிள்ளைகளும் திட்டுது. இப்போ அந்த காலத்தில் இப்போ ரேவதி சுப்புலட்சுமி எல்லாம் அவங்க சின்ன குழந்தையா டீனேஜில் இருக்கும்போது சாயந்தரம் ஆனால் அவங்க அம்மா நல்லா தலையில் எண்ணெயை தடவி இருக்க அப்படி பிடிச்சி பின்னி ஒரு ரிப்பனை கட்டி இப்படியே தான் இருக்கணும், அப்போ தான் முடி வளரும் சொல்லியிருக்காங்களா இல்லையா? கவிதா அங்கிறது எட்டி பார்க்குறாங்க, என்னமோ அவங்களுக்கு அது செய்யாத மாதிரி. யாருக்கெல்லாம் தலைமுடி நீளமா இருக்கோ அவங்க வீட்டுல எல்லாம் அதை செஞ்சிருப்பாங்க. இப்ப நீளமா இருக்கணும்ன்ற அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. இப்போ எல்லாருமே லூஸ் ஹேரா.
Loose hair, ஒரே ஒரு கிளிப்பு போதும், உலகத்தை சுத்தி வரலாம். சீப்பு கூட தேவையில்லை. ஏன்னா வகுடு எடுத்தா தானே. அப்படியே மொத்தமா அப்படி தடவி ஒரு கிளிப்பு போட்டா அது வாட்டு கிடக்கு. தொட்டில போட்ட புள்ள மாதிரி பேசாம கிடக்கு, ஒரு அலம்பல் கிடையாது. தொட்டில பிள்ளைய போட்டீங்கன்னா பேசாம படுத்து கிடக்கும் பார்த்திருக்கீங்களா? தொட்டில குழந்தைகளை போட்டா பாதுகாப்பா இருக்கும், உடல் சமமாக வளர்ச்சி பெறும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு யாரும் தொட்டிலாம் போடுறது இல்லை. பக்கத்துல ஒரு டப்பா மாதிரி ஒன்றை வச்சு அதுல அதை போட்டு தட்டி கொடுத்துட்றாங்க. அப்புறம் வெளியில போனா பாத்ரூம், அதுக்கு இடுப்பை சுத்தி ஒன்று கட்டி விட்டுறாங்க. அதுலயே தான் எல்லாம். அதுவும் நடக்கிறத சொல்றேன்யா. அந்த குழந்தையை தூக்கி 50 பேர் கொஞ்சுவாங்க, அவன் அதோடையே தான் இருப்பான். ஏன்னா கலட்டும் போதானே கதை தெரியும். பெற்றோர் முன்னாடி எல்லாம் அப்பப்போ அவன் பாத்ரூம் போனான்னா தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணுவாங்க. இப்ப வெளியில போய் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு வர்றோம்னா இதை மாட்டி விட்டுட்டாங்கன்னா அவன் அதோட தான். கொஞ்ச நாள் கழிச்சு அதை கட்டினா தான் அவனுக்கு பாத்ரூமே வரும். ஃப்ரீயா இருந்தா வராது. பாத்ரூம் போகணும்னா அதை கட்டுன்னுவான். இந்த ரேஞ்சுக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி வளர்கிற பிள்ளைகள் பெற்றோரின் அரவணைப்பு இல்லாமல் அதிகம் வளர்கிற பிள்ளைகள் இன்னைக்கு பெருகி இருக்கிறாங்க. முன்னாடி இடுப்புல தூக்கி பெண்கள் வச்சாங்க. எனக்கு தெரிய இப்போ குழந்தைகளை இடுப்புல வைக்கிறவங்க இல்லைன்னு நினைக்கிறேன். வைக்கிறாங்களா? நீங்க ஏதாவது நான் சொல்றதை கவனமா கேட்கணும். இப்படி போட்டுக்கிறாங்க. என்னங்க அப்படித்தானே போட்டுக்கிறாங்க. இன்னும் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா ஒரு கங்காரு பை மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல இந்த அம்மி கொத்தலையோன்னு வருவாங்கல்ல, அவங்க தான் அது போட்டுருப்பாங்க. இப்போ அந்த அம்மி கொத்துறது அமெரிக்காவுக்கு போயிருச்சு. அமெரிக்காவில இருந்து வர்றவன் பூரா இங்கே ஒரு பை போட்டு இடுப்பு இப்படி போட்டு அதுல அந்த குழந்தைய வச்சு அது இப்படி முன்னாடி பார்த்துக்கிட்டே போகுது. அப்பா வந்து சில சமயம் தோல்ல போட்டுக்கிறாரு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் கழுத்தை சுத்தி இப்படி காலை போட்டுக்கிட்டு இப்படி அப்படி கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி போவாங்க. ஏர்போர்ட்ல எல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையா குழந்தைய வளர்க்குறாங்க. ஆனா குழந்தைகளோடு தொடுவது, நெருக்கமாக இருப்பது என்பது எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குமான தொடர்பையும் பாசத்தையும் அதிகரிக்கும்.
அப்படின்னு அறிவியல் கண்டுபிடிப்புகள் இருக்கு. தொடுதல் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உடல் நலம் இல்லாதவர்கள் அவங்கள தேடி போகும்போது இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிற வியாதிகளாக இருந்தால் பக்கத்தில் போய் தொட்டு பேசணும்னு சொல்லுவாங்க. தூரத்துல இருந்து என்ன சோமில்லையா, எத்தனை நாள், எப்போ வருவ, ஒழுங்கா உடம்ப பார்த்துக்க, அப்படியே போயிடுறது இப்போ நம்மலாம். அதை விட பக்கத்தில் போய் கையை தொட்டு உனக்காக நான் வேண்டிக்கிட்டேன், சரியாயிடும், கொஞ்ச நாள்ல பழைய மாதிரி ஆகிடுவேன்னு தொடு உணர்வு இருக்கு இல்லையா, அது தருகிற ஆறுதல் வேறு எதுவும் தராது என்று சொல்லுகிறார். பிள்ளைகளை விட்டு நாம விலக ஆரம்பிச்சிட்டோம். இளைஞன் தானாவே விலகிடுறான். அவனை உருவாக்கி பெரிய லெவலுக்கு கொண்டு வர்றது வீடு. ஆனால் இந்த உலகம் தான் அவனுக்குரிய இடத்தை தருகிறது. கீழே சின்ன குழந்தையா இருக்கவனை படி மெல்ல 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 கொண்டு வர்றது வீடு, குடும்பம். ஆனா அவனை வெளி உலகம்தான் அடையாளம் காணுகிறது, உலாவர வைக்கிறது, உயர்த்துகிறது, அவனை உன்னதமானவன் என்று சர்டிபிகேட் கொடுக்கிறது. இந்த ரெண்டுல எது இளைஞனின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை செய்கிறதுன்னு இதுதாங்க தலைப்பு.